வணக்கம், welcome to J K Creation. Last வீடியோவில் ஆரி பீட் லோட் ஸ்டிச்சிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் aari beads leaf filling stitch எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் மூன்று மெத்தட் இருக்குது. நாம் ஒவ்வொரு மெத்தட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் sugar beads எடுத்திருக்கேன். அதோட நார்மல் த்ரெட்டும் நீடில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சைஸும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக ஒரு லீஃப் ட்ரா பண்ணிப்போம். லீஃபோட இந்த கோர்னர்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டுட்டு த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஐந்து பீட்ஸ் வார மாதிரி எடுத்து சரிவாக கொடுத்துட்டு ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக். த்ரெட்டை அப்படியே மேல் பக்கமாக இழுத்து ஃபஸ்ட்டாக போட்ட பீட்ஸோட பாதி அளவில் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக். அதுக்கு பிறகு ஐந்து பீட்ஸாக எடுத்து மார்க் பண்ணியிருக்க லைனுக்கு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக். மேல் பக்கமாக த்ரெட்டை அப்படியே இழுத்து பாதி அளவில் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக். மறுபடியும் ஒரு ஐந்து பீட்ஸாக கொடுத்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இந்த மாதிரி தான் லீஃப் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டாக ஒரு ஐந்து பீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா லீஃப் ஃபுல்லாகவே ஐந்து பீட்ஸாக வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். ஐந்து தடவை ஐந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி லீஃப் ஸ்டிச்சிங் பண்ணும்போது அவுட்லைன் கொடுக்கணும். அதுக்கு நான் கோல்டு கலர் சரி த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணுறேன். பாருங்கள், இந்த ஷேப்பில் தான் ஸ்டிச் பண்ணணும். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவது மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் இந்த மாதிரி ஒரு லீஃப் வரைஞ்சி சென்டரில் ஒரு லைன் கீறிக்குவோம். லீஃபோட சென்டர்லேருந்து த்ரெட்டை மேலே எடுத்து அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டுட்டு த்ரெட்டை அப்படியே மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச்சிங், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக்.
ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளவு பீட்ஸ் வேணுமோ அந்தளவு பீட்ஸ் எடுத்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு த்ரெட்டை அப்படியே மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். எந்த அளவுக்கு பீட்ஸ் வேணுமோ அந்த அளவு எடுத்து சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச்சிங், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே இந்த பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். எவ்வளவு பீட்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பீட்ஸ் எடுத்து சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். கட் பீட் வச்சும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து aariwork எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் இந்த மாதிரி லீஃப் டிசைன் வரைஞ்சிக்குவோம். இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச், த்ரெட்டை மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டுட்டு த்ரெட்டோட லென்த் அளவுக்கு பீட்ஸ் எடுத்து சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே மேல் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டோட லென்த் அளவுக்கு பீட்ஸ் எடுத்து சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். லீஃப் ஸ்டிச்சிங்கில் ரெண்டாவது மெத்தடில் நாம் ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ணினோம். இதில் ஒரு பக்கம் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு பிறகு இன்னொரு பக்கம் ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஆரி beads leaf filling ஸ்டிச்சில் மூன்று மெத்தடும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். Thank you.